ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஏழைகளோட ஊட்டச்சத்து ராஜான்னு சொல்லப்படுற ஒரு அற்புதமான உணவுப் பொருள் பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் ராகி, அதாவது கேழ்வரகு. ஒரு ரூபாய்க்கு கிடைக்கிற தானியம், ஆனால் லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஆரோக்கியத்தை கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். முந்தைய காலத்துல நம்ம பாட்டி தாத்தா தினமும் சாப்பிட்ட உணவு இன்னைக்கு சூப்பர் ஃபுட்னு வெளிநாடுகளில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிற அற்புதமான உணவு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ராகி அப்படின்னா என்ன, அதுல இருக்கிற ஊட்டச்சத்து மதிப்பு என்ன, அதனால என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குது, யாருக்கெல்லாம் அவசியம், எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும், இதை சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ராகி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ராகி கேழ்வரகுன்னு சொல்லப்படுது. இங்கிலீஷில் ஃபிங்கர் மில்லட்னு சொல்லுவாங்க. தென்னிந்தியா, ஆப்பிரிக்காவில் அதிகமாக விளையிற ஒரு அற்புதமான பொருள். வறட்சிலையும் வளர ஒரு தானியம்னு சொல்லலாம். கெமிக்கல் உரம் இல்லாமல் கூட இது வளரக்கூடியதுங்க. இதனால தான் ஆர்கானிக் சூப்பர் ஃபுட்னு சொல்லப்படுது. இதில் என்னென்ன ஊட்டச்சத்து மதிப்பு இருக்குது தெரியுமா? 100 கிராம் ராகியில் கால்சியம் 344 mg இருக்குது. பட் பாலை விட இது ரொம்பவே அதிகங்க. புரோட்டீன் 7லேருந்து 8 கிராம் இருக்குது. ஃபைபர் 11 கிராம் இருக்குது. அயன் நல்ல அளவில் இருக்குது. மெக்னீசியம், பாஸ்பரஸ், குளூட்டன் இல்லை. இதனால தான் குழந்தைகள், பெண்கள், வயதானவங்க எல்லாருக்குமே இது சிறந்த உணவாக கருதப்படுது. இது சாப்பிட்றதால என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்க தெரியுமா? எலும்புகளை எஃகு போல வலுவாக்குது. ராகி கால்சியம் கிங்னு சொல்லலாம். ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்குது, மூட்டு வலியை குறைக்குது. பெண்களுக்கு மெனோபாஸ்க்கு பிறகு மிகவும் அவசியமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். குழந்தைகளோட உயர வளர்ச்சிக்கு உதவியா இருக்குங்க. தினமும் ராகி சாப்பிட்டா எலும்பு முறிவு அபாயம் குறையுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. ரத்த சர்க்கரை மெதுவாக தான் உயரும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகரிக்குது. டயபெட்டிஸ் உள்ளவங்க ராகி கூழ், ராகி தோசை அளவோடு சாப்பிடலாம். எடை குறைக்க உதவியா இருக்குங்க. ஃபைபர் அதிகம், நீண்ட நேரம் பசி எடுக்காது. ஓவர் ஈட்டிங்கை குறைக்குது. வெயிட் லாஸ் டயட்ல ராகி பெஸ்ட் ஆப்ஷன்னு சொல்லலாம். செரிமான சக்தியை மேம்படுத்துது. மலச்சிக்கலை தீர்க்குது. குடல் இயக்கம் சரியாகுது. அசிடிட்டியை குறைக்குது. நைட்டு ராகி சாப்பிட்டா குடல் சுத்தமாகும்னு சொல்லப்படுது. குழந்தைகளோட வளர்ச்சிக்கு இது ரொம்பவே அவசியம்னு சொல்லப்படுது. கால்சியம் மற்றும் அயன் இருக்கிறதால பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு அவசியங்க. இம்யூனிட்டியை அதிகரிக்குது. 6 மாசத்துக்கு மேல குழந்தைகளுக்கு ராகி கஞ்சி ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. பெண்களோட ஆரோக்கியத்துக்கு இது எப்படி உதவுது தெரியுமா? மாதவிடாய் கால ரத்தப்போக்க இது குறைக்குது. PCOS சிம்டம்ஸை குறைக்குது. ஹார்மோனெல்லாம் பேலன்ஸாக வச்சுக்குது. பெண்கள் வாரத்துல 4 நாட்கள் இதை சாப்பிடலாம். ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுதுங்க. பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்கிறதால பிபி கண்ட்ரோல்ல இருக்கும். இதய நோய்களை தடுக்குது.
கொலஸ்ட்ராலை குறைக்குது, ஆர்டரி பிளாக்கேஜை தடுக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. மன அழுத்தத்தை குறைச்சி தூக்கத்துக்கு இது நல்லதாக வழி பண்ணுதுங்க. நேச்சுரல் ரிலாக்ஸன்ட்டை கொடுக்குது, ஆன்சைட்டியை குறைக்குது, டீப் ஸ்லீப் வர உதவியாக இருக்குன்னு சொல்லலாம். தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தில் இது அற்புதம் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஆன்டி ஏஜிங்கை ப்ரிவென்ட் பண்ணுது, ஹேர் ஃபாலை குறைக்குது, ஸ்கின் க்ளோவை கொடுக்குது. இந்த ராகி எப்படி சாப்பிடலாம்? ராகி கூழ், ராகி தோசை, ராகி இட்லி, ராகி களி, ராகி புட்டு, ராகி ரொட்டி, ராகி லட்டு, இந்த மாதிரி உணவெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். முளைக்கட்டிய ராகி கூட ரொம்ப அதிக நன்மையை கொண்டதுன்னு சொல்லப்படுது. எப்போ சாப்பிடலாம்? காலையில் சாப்பிட்றது பெஸ்ட்டுங்க. மதியம் சாப்பிட்றது ஓகே, பட் நைட்டில் கொஞ்சம் அளவு எடுத்துக்கிறது நல்லது. எவ்வளோ சாப்பிடணும்? தினமும் ஒரு வேளை போதுமானது. 30லேருந்து 50 கிராம் மட்டும் சரியான அளவுங்க. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேணாம். என்னதான் ராகி நல்லதுன்னு சொன்னாலும் இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்குதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்துறது நல்லதுங்க. அதிகமாக சாப்பிட்டா மலச்சிக்கல், ஃபைபர் அதிகம், தண்ணீர் குறைவாக குடிச்சா பிரச்சனை ஏற்படலாம். தண்ணீர் அதிகமாக குடிங்க, மலச்சிக்கல் தீர்ந்துடும். தைராய்டு உள்ளவங்க கவனமாக இருக்கணுங்க. காய்ட்ரஜன் எஃபெக்ட் இருக்குங்க, தினமும் சாப்பிட வேணாம். சிறுநீரக கல் உள்ளவங்க கால்சியம் அதிகம் இருக்கிறதால மருத்துவர் ஆலோசனை பெற்றுட்டு அதன் பிறகு பயன்படுத்துறது நல்லது. இரவு அதிகமாக சாப்பிடக்கூடாது, செரிமான பிரச்சனை ஏற்படும், கேஸ் பிரச்சனை ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் தவிர்க்கணும்? சிவியர் கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க, தைராய்டு சிவியராக இருக்கிறவங்க, அலர்ஜி இருந்தால் தவிர்க்கணுங்க. யாருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது? குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், வயதானவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், வெயிட் லாஸ் முயற்சிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். முளைக்கட்டிய ராகியை பயன்படுத்தி பாருங்க. புளிக்க வச்ச பேட்டர் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. ரீஃபைன் சுகரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சால்ட்டை பேலன்ஸாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ராகி உணவு இல்லை, அது ஒரு மருந்து. சரியான அளவில் சரியான முறையில் சாப்பிட்டா மருத்துவமனைக்கு போக வேண்டிய தேவை இருக்காது. உங்களில் எத்தனை பேர் இந்த ராகியை ரெகுலராக பயன்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.